வணக்கம். சற்றுமுன் அறுபத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம் உயர்வு, கூடுதல் ஓய்வூதிய விதிகளில் மாற்றம் சார்ந்து வெளியான தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். ஓய்வூதியர்களின் கம்யூட்டட் ஓய்வூதிய தொகையை எடுப்பதற்கான கால அளவை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளாக குறைப்பதற்கான ஒரு பரிசீலனையை மத்திய அரசு பெற்றுள்ளது. மேலும் கூடுதல் ஓய்வூதியத்திற்கான வயது வரம்பை மாற்றவும் பரிசீலனை உள்ளது. இவை அமலுக்கு வந்தால் அது ஓய்வூதியர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும். பல்வேறு மத்திய துறைகளைச் சேர்ந்த சுமார் ஏழு லட்சம் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களின் கூட்டமைப்பு கடந்த வாரம் மத்திய அமைச்சரவை செயலர் டி வி சோமநாதனுக்கு ஒரு கடிதத்தை எழுதியுள்ளது. அதில் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய சிவில் சர்வீஸ் ஓய்வூதிய மாற்றுதல் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று விதி பத்து ஏவை திருத்தி உருவாக்கப்பட்ட ஓய்வூதிய குறைப்பு விதிகளை மறுபரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கூட்டமைப்பு செயலாளர் எஸ் பி யாதவ் தனது கடிதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் முந்தைய அளவுருக்களுடன் ஒப்பிடுகையில் தற்போதைய அளவுருக்கள், குறிப்பாக வட்டி விகிதம், ஆயுட்காலம், இறப்பு விகிதம், உண்மையான மதிப்புகள் மற்றும் ஆபத்து காரணி ஆகியவை கடுமையான மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். கம்யூட்டட் ஓய்வூதியத்தை மீட்டெடுப்பதற்கான காலக்கெடுவை பதினைந்து ஆண்டுகளிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளாக குறைக்க ஐந்தாவது ஊதியக் குழுவின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறு நிபுணர் அமைப்புகளின் பரிந்துரைகளும் இதில் இடம்பெற்றிருப்பதை கடிதம் குறிப்பிட்டுள்ளது. சில மாநில அரசுகள் நிபுணர் அமைப்புகளின் பரிந்துரைகளை பின்பற்றி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியர்களின் மாற்றியமைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை மீட்டெடுக்க வசதியை அளிக்கிறது. கேரளா பனிரெண்டு வருட மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்டுள்ளது. சமீபத்தில் அனைத்து அம்சங்களையும் ஆய்வு செய்த பின்பு குஜராத் மாநில அரசு பதிமூன்று வருட மறுசீரமைப்பை வெளியிட்டுள்ளது. ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் கூடுதல் ஓய்வூதியத்திற்கான வயது வரம்பை குறைக்கும் ஒரு முக்கிய பரிந்துரையும் உள்ளது. ஓய்வூதியம் பெறுவோர் எண்பது, எண்பத்தைந்து, தொண்ணூறு, தொண்ணூத்தைந்து அல்லது நூறு வயதை எட்டும்போது அடிப்படை ஓய்வூதிய முறையில் இருபது சதவீதம், முப்பது சதவீதம், நாற்பது சதவீதம், ஐம்பது சதவீதம் மற்றும் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது.
இந்த வசதி பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் சிவில் அரசு ஊழியர்களுக்கு சமமாக பொருந்தும். எனினும் இந்த வயது வரம்பு குறித்து விவாதம் நடந்து வருகிறது. தற்போதைய விதியின்படி எண்பது வயதிற்கு பின்பு ஓய்வூதியம் இருபது சதவீதம் உயர்த்தப்படுகிறது. இது சரியான அளவு அல்ல. அறுபத்தைந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை அதிக பணம் தேவைப்படுகிறது. ஆனால் அதை விடுத்து எண்பது வயதிற்கு பின்பு ஓய்வூதியத்தை அதிகரிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பது பரவலாக கருத்தாக உள்ளது. நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரைக்கு பின்பு அறுபத்தைந்து வயதிலிருந்து ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் ஐந்து சதவீதம் ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தாலும் இது குறித்து இன்னும் தெளிவான முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த பரிந்துரையின்படி அறுபத்தைந்து வயதில் ஐந்து சதவீதம், எழுபது வயதில் பத்து சதவீதம், எழுபத்தைந்து வயதில் பதினைந்து சதவீதம், எண்பது வயதில் இருபது சதவீதம் என்ற வகையில் ஓய்வூதியத்தை உயர்த்த பரிந்துரைக்கப்பட்டது. விரைவில் இந்த பரிந்துரை அமல்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.